அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் மூன்றாம் பருவத்தில் இயல் 1 வழக்குங்கிற நமக்கு இலக்கணம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற ஒன் வேர்ட்ஸ்க்கு ஆன்சர் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இயல் 1இல் இருக்கிற கவிதை உரைநடைக்கு நம்ம ஆன்சர் பார்த்துட்டோம். அதை பார்க்கலன்னா சேனலில் இருக்கும் போய் பாருங்கள். இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பொறுத்துக. பந்தர்னா கடைப்போலி, மைஞ்சுனா முதற்போலி, அஞ்சுனா முற்றுப்போலி, அரையர்னா இடைப்போலி. 2 3 4 1 குறிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு குருவினா கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 குருவினா. ஒவ்வொரு குருவினாக்கான ஆன்சர் பார்க்கலாம். முதல் குருவினாக்கான ஆன்சர் 13ஆம் பக்கத்தில் இருக்குது. இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர் 13, மூணாவது குருவினாக்கான ஆன்சர் 15, நாலாவது குருவினாக்கான ஆன்சர் கீழே தான் இருக்குது. நம்ம பார்க்கலாம். முதல் குருவினா வந்து 13ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட் லைனில் நம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து அந்த பேரா முடிவு வரை குறிச்சிக்கோங்க. அவ்வாறே நாமும் பயன்படுத்துவதே வழக்கு என்பர். அது வரை குறிச்சிக்கோங்க. முதல் குருவினாக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர் நமக்கு 13ஆம் பக்கம் தான் இருக்குது, பார்க்கலாம். பாருங்கள், சொற்போலின்னு சொல்லியிருக்கா. அதில் ரெண்டாவது பேரா பாருங்கள், இலக்கண முறைப்படி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து இலக்கண போலி எனப்படும். அந்த 4 லைன் குறிச்சிக்கோங்க. அந்த 4 லைன் எழுதிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிளையின் நுனியை கிளை நுனி என கூறாமல் நுனிக்கிளை என குறிப்பிடுவோம் இருக்கா, அதை எழுதிக்கோங்க. அந்த கிளையின் நுனியை முன்னாடி எடுத்துக்காட்டுன்னு போட்டுட்டு திரும்ப சொல்கிற சொற்போலின்னு இருக்குல்ல, அதை ரெண்டாவது பேரால இலக்கண முறைப்படி அமையாவிட்டாலும் இலக்கண முறையை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்கள் இலக்கண போலி எனப்படும் சொல்லி முதல் எழுதிக்கோங்க. எழுதிட்டு எடுத்துக்காட்டுன்னு போட்டுட்டு கிளையின் நுனியை கிளை நுனி என கூறாமல் நுனிக்கிளை என குறிப்பிடுவோம்னு சொல்லி எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம 15ஆம் பக்கம் இருக்குது. தகுதி வழக்குன்னு சொல்லி போட்டிருக்கா. அதில் ரெண்டாவது லைனில் தகுதி வழக்குன்னு 3 வகைப்படும். அதை மட்டும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி, அவ்வளோதான். அதை மட்டும் எழுதிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாவது குருவினாக்கான ஆன்சர் வந்து நம்ம அது கீழே தான் இருக்குது. அது முதல் எப்படி எழுதணும்னா, வந்து வாழைப்பழம் மிகவும் நஞ்சு விட்டது, இத்தொடரில் இடம்பெற்றுள்ள போலி நஞ்சு, அதை மட்டும் எழுதிக்கோங்க. இடம்பெற்றுள்ள போலி வரைக்கும் முதல் எழுதிட்டு அதுக்கடுத்து அந்த கீழே எழுதியிருக்க பாருங்க, அதை அப்படியே எழுதிருங்க. நஞ்சு, அதன் சரியான சொல் நைந்து ஆகும். அவ்வளோதான். அந்த நாலாவது கொஸ்டினில் முதல் லைன் ஃபுல்லாக எழுதிட்டு அப்புறம் பென்சில் வச்சு எழுதியிருக்காங்களா அதை எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அடுத்து மொழி ஆல்பம் கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் இருக்கிற எல்லாத்துக்கும் நம்ம ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்க, இடே சொல்லு சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டில் பாருங்கள், இந்தியாவின் கிழக்கே வங்கக்கடல் உள்ளது. இந்தியாவுக்கு அடுத்து இந்தியாவின் சேர்த்து எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது அழகுன்னு இருக்கா, அதை என்ன எழுதிக்கோங்க, அழகில் எழுதிக்கோங்க. ஆ லா கி இல் அழகில். அடுத்து மூன்றாவதுல பாடுவதுன்னு இருக்கா, அதை வந்து நீங்கள் எப்படி எழுதணும்னா பாடுவதில், சந்த கவிதை பாடுவதில் வல்லவர் அருணகிரிநாதர். தூ அடிச்சுட்டு தில் போட்டுக்கோங்க. அடுத்து நான்காவது தேன் இருக்கா, அந்த தேன் இன்னு அடிச்சுட்டு தேனின் எழுதிக்கோங்க. தே நீ இன் தேனின். அடுத்து ஐந்தாவது மலையின். அடுத்து ஆறாவது அறநூல்களில். ஐந்தாவது வந்து மலையின், ஆறாவது வந்து அறநூல்களில் சொல்லி எழுதிக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கீழே கொஸ்டின் கொடுத்துருக்காங்களா, ஆன்சர் பார்க்கலாம்.
பனை மரம் தரும் உணவுப் பொருட்கள் யாவை? ஆன்சர் சைடில் எழுதியிருக்க பாருங்க, பதனி நொங்கு எழுதிக்கோங்க, பதனி நொங்கு. அடுத்து இரண்டாவது, பனை மரம் யாருக்கு கிளுகிளுப்பை தரும்? இதுக்கு நீங்கள் எப்படி எழுதணும்னா முதல் பனை மரம்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு யாருக்குன்னு இருக்கா அதை அடிச்சுட்டு அதுக்கு பேர் என்ன எழுதணும்? அழுகிற பிள்ளைகளுக்கு. அதுக்கடுத்து அதுக்கு பின்னாடி இருக்க எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. பனை மரம் அழுகிற பிள்ளைகளுக்கு கிளுகிளுப்பை தரும், அவ்வளோதான். அடுத்து மூன்றாவது, தூதோலை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. ஆன்சர் வந்து தூது கூட்டல் ஓலை. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் தூது கூட்டல் ஓலை. அடுத்து நான்காவது, பனைமரம் மூலம் நமக்கு கிடைக்கும் பொருள்களை பட்டியலிடுக. நான் எழுதியிருக்கேன் பாருங்க, பதனி, நொங்கு, ஓலை, கிளுகிளுப்பு, கயிறு, தும்பு. அந்த ஆறையும் அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்து பாடலுக்கு ஏற்ற தலைப்பு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பனைமரமே பனைமரமே. அதை அப்படியே பார்த்து எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பின்னாடி நமக்கு ஒரு கொடுத்துருக்காங்க, அதுக்கான ஆன்சர் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு வந்து கண்ணை இமை காப்பது போல, இரண்டாவதுக்கு நகமும் சதையும் போல, மூணாவதுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல, நாலாவதுக்கு குன்றின் மேலிட்ட விளக்கு போல, ஐந்தாவதுக்கு வந்து பசு மரத்தாணி போல. பார்த்து அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணி அந்த டேஸில் நம்ம வந்து எழுதணும். அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள ஊரின் பெயர்களிலிருந்து புதிய சொற்கள் உருவாக்க சொல்லியிருக்காங்க. நமக்கு ஊர் பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து நம்ம என்ன செய்யணும்னா புதிய சொற்கள் வந்து உருவாக்கணும். நான் எழுதியிருக்க பாருங்க, நாகப்பட்டினத்தை எப்படி எழுதலாம்? நாகம், பட்டி, பட்டினம் சொல்லி எழுதலாம். கன்னியாகுமரி, கன்னி, குமரி. வேறு ஏதாவது உங்களுக்கு சொற்கள் தெரிஞ்சால் கூட நீங்கள் அதை அப்படியே எழுதிக்கோங்க. இதை பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க.